மலருக்கு மதிப்பு மணம் இருக்கும் வரை, மனிதனுக்கு மதிப்பு பணம் இருக்கும் வரை. தகுதியற்றவரை நம்பினால் நாம் ஏமாற்றப்படுவோம். அதற்கு பெயர்தான் நம்பிக்கை துரோகம். நம்மை ஏளனமாக பார்ப்பவனை அடிக்கடி சந்திக்க வேண்டும். அப்போதுதான் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற எண்ணம் அதிகமாகும். அவமானம் மட்டும்தான் அடக்க முடியாத பலத்தை தரும். நம்மிடம் பேசுவதை நிறுத்தியவர்கள் நம்மை பற்றி பிறரிடம் பேசத் தொடங்குவார்கள். அதிகமாக ஆராய்வதும் ஆழமாக சிந்திப்பதும் குடும்பத்தில் நிம்மதியை சீர்குலைத்துவிடும் என்பதுதான் உண்மை. பக்கத்து வீட்டுக்காரனுக்கு நம்மோட வளர்ச்சி பிடிக்காது, சொந்தக்காரனுக்கு நம்ம வாழ்றதே பிடிக்காது. நம்மை மதிக்காத யாரையும் நாம் மதிக்க தேவையில்லை, அது யாராக இருந்தாலும் சரி. ஏக்கர் ஏக்கராக இடம் வாங்குபவனை பார்த்து சிரித்தது சுடுகாடு, உன்னையே வாங்கப் போவது நான் தான் என்று. ஒரு சந்தர்ப்பத்தை வைத்து உங்கள் நடத்தையை தீர்மானிக்கும் யாரும் நிச்சயம் உங்களுடன் இருக்க தகுதியற்றவர்களே. குறை சொல்பவனுக்கு விளக்கம் சொல்லி நேரத்தை விரயமாக்காமல் அவனவன் மனம் போல் எண்ணிக்கொள்ளட்டும் என்று எண்ணி நகர்ந்து விடுவதுதான் நல்லது. ஆண் இல்லாமல் ஒரு பெண்ணால் வாழ முடியும். ஏனெனில் பெண்ணுக்கு தன்னம்பிக்கை அதிகம். பெண் இல்லாமல் ஆண் வாழவே முடியாது. ஏனெனில் ஆணின் தன்னம்பிக்கையே பெண்தான். சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நல்லவர்களை கெட்டவர்களாக்கி கெட்டவர்களை உத்தமர்களாக்கி நிற்க வைத்துவிடும். ஆனால் உண்மை ஒரு நாள் உலகறிய வெளிவந்தே தீரும். அப்போது யார் யார் எப்படி என்ற மாயை விலகும். உங்கள் மீது அன்பு கொண்டவர்களை விட்டு அதிக தூரம் சென்று விடாதீர்கள். திரும்பி வருவதற்கு பாதைகள் இருக்காது நிச்சயமாக. வேண்டும் என்பதில் தெளிவாய் இருங்கள். இல்லையெனில் நீங்கள் இருக்க வேண்டிய இடத்தில் இருக்க மாட்டீர்கள். பத்திரப்படுத்த தெரியாதவர்கள் கையில் ஒப்படைத்து விடாதீர்கள் உங்கள் அன்பை. நன்மையோ தீமையோ அவரவர் செய்த செயலுக்கு உண்டான பலனை இன்று இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நிச்சயம் அனுபவித்தே ஆக வேண்டும். அதுவே நியதி. என்னை பற்றி என்ன தெரியும் என்ற கேள்விக்கு உங்களுக்கு என்னை பற்றி ஒன்றும் தெரியாது, நீங்கள் வாயை மூடினால் நல்லது என்ற அர்த்தம். உயிரோடு இருக்கும்போது முகத்தை பார்த்து பேச மாட்டார்கள். ஆனால் இறந்து போய்விட்டால் கடைசியாக ஒரு தடவை முகத்தை பார்க்க முடியவில்லையே என்று அழுவார்கள். இவ்வளவுதான் வாழ்க்கை. அப்பாவின் கைகள் தரும் அன்பையும் பாதுகாப்பையும் இவ்வுலகில் வேறு எந்த சக்தியாலும் தர முடியாது. எல்லோரும் பயணிக்கிறார்கள் என்று பின்தொடராதே. உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடு. வேஷம் போட தெரிந்தவனுக்கு ரோஷம் இருக்காது, உறவுகள் இருக்கும். வேஷம் போட தெரியாதவனுக்கு ரோஷம் இருக்கும், உறவுகள் இருக்காது.
நம் எண்ணங்களும் உணர்வுகளும் சிந்தனைகளும் சொற்களும் செயல்களும் நம்மை சுற்றி உள்ள மனிதர்களுக்கு நல்லது செய்யுமெனில் இறைவனை நாம் தேட வேண்டியதில்லை, இறைவனே நம்மை தேடி வருவார். ஆடம்பரமாக வாழ ஆசைப்பட்டு இருக்கின்ற நிம்மதியையும் இழந்து விடாதே. எவ்வளவு ஆடம்பரமாக வாழ்கிறாய் என்பதை விட எவ்வளவு நிம்மதியாக வாழ்கிறாய் என்பதில்தான் வாழ்க்கையின் அர்த்தம் ஒளிந்துள்ளது என்பதை மறவாதே. நீதி என்பது பிறரிடத்தில் ஒழுக்கமாக நடந்து கொள்வது. நேர்மை என்பது நமக்கு நாமே ஒழுக்கமாக நடந்து கொள்வது. கடந்த கால நினைவுகளில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். மனம் நிகழ்காலத்தில் மட்டுமே கவனம் செலுத்த வேண்டும். வாழ்க்கையின் மகிழ்ச்சி அவரவர் எண்ணங்களை பொறுத்தே அமையும். பொறுமை ஒருபோதும் தோல்வியடையாது. பொறாமை ஒருபோதும் வெற்றியடையாது. உங்களை மதிப்பவர்களிடம் அன்பாக இருங்கள். மதிக்காதவர்களிடம் எப்போதும் திமிராகவே இருங்கள். நிமிர்ந்து நிற்பதெல்லாம் பலம் என்றோ வளைந்து கொடுப்பதெல்லாம் பலவீனம் என்றோ முடிவெடுத்து விடாதீர்கள். நிமிர்ந்து நிற்கும் வேலை விட வளைந்து கொடுக்கும் வில்லம்பு அதிக தூரம் பாயும். உங்களை யார் அவமானப்படுத்தினாலும் கலங்காதீர்கள். சிரித்துக்கொண்டே செல்லுங்கள். வாழ்க்கை இன்னும் முடியவில்லை என்று. வைரமாக இருந்தாலும் தகுதியற்றவர் கையில் கிடைத்தால் நீ கூழாங்கல்தான். நீ கூழாங்கல்லாக இருந்தாலும் தகுதி உள்ளவர் கையில் கிடைத்தால் வைரமாக மாற்றப்படுவாய். உன் மதிப்பு உன்னை மட்டும் சார்ந்ததல்ல, நீ சேரும் இடத்தையும் சார்ந்ததே. அடைய வேண்டிய இலக்கு அவசியமென்றால் பாதை கடினமானாலும் பயணிக்கத்தான் வேண்டும். உலகம் நீ இருந்தாலும் இறந்தாலும் இயங்கும். இருக்கும் காலம் நீ இனியவனாயிரு. வாழ்க்கை என்பது சதுரங்கம் போன்றது. சில நேரங்களில் பின்னோக்கி நகர்த்த வேண்டும், முன்னோக்கி வர. அறிவு அதிகாரத்தை கொடுக்கும், ஆனால் குணம் மரியாதையை கொடுக்கும். மூச்சு நின்றபின் ஆசை இருந்தால் அது மரணம். ஆசை நின்றபின் மூச்சு இருந்தால் அது முக்தி. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு பாதை இருக்கிறது. எனவே நீங்கள் எவரையும் பிந்தவும் இல்லை, அவரை நீங்கள் முந்தவும் இல்லை. அனுபவம்தான் குரு. எதிர்பார்ப்பில்லாமல் வாழ கற்றுக்கொள். எந்த ஏமாற்றமும் வராது. தைரியமும் தன்னம்பிக்கையும் தான் ஒரு மனிதனை உலகத்தில் வாழ வைக்கும் என்ற உண்மையை உணர்ந்து கொள். தோல்வி சிறந்த ஆசான், வெற்றி நல்ல நண்பன். இடத்துக்கு தகுந்தது மாதிரி தன்னை மாற்றிக்கொள்பவன் மட்டுமே இன்று ஜெயிக்கிறான். அமைதியை தரும் வார்த்தைகளை தேர்ந்தெடுங்கள், மோதலை தவிர்க்க.
உங்களை புண்படுத்தும் விஷயங்களில் கவனம் செலுத்தினால் நீங்கள் தொடர்ந்து காயப்படுவீர்கள். உறக்கத்தில் இருப்பவனை எழுப்பாதே, அப்போதுதான் அவன் பாவம் செய்யாமல் இருக்கிறான். சுயநலமான, தகுதியற்ற, விதண்டாவாதம் செய்யும் பிடிவாதமான மனிதர்களுடன் ஒருவன் பழகுவதை விட தனியாக இருப்பதே நல்லது. சில நேரங்களில் மௌனத்தை விட வார்த்தைகள் அழகாக இருக்குமென்றால் அப்போது மட்டும் பேசு. நம்பி வந்தவர்களையும் நம்பிக்கை தந்தவர்களையும் நம் வாழ்நாளில் மறக்கவே கூடாது. பிறர் நலம் பேணுவதே சொர்க்கம். மற்றவர்களின் வளர்ச்சியைக் கண்டு மனம் புழுங்குவதே நரகம். நம் துன்பத்திற்கு பாதி காரணம் நம் கற்பனைகளே. அமைதியை விட உயர்வான சந்தோஷம் இந்த பூமியில் வேறு ஒன்றும் இல்லை. பல நேரங்களில் தனியாக இருப்பவர்கள் மிகவும் வலிமையான கொள்கைகள் கொண்டவர்கள். தோல்வி அடைந்த பிறகும் இன்னும் ஒரு தடவை முயற்சி செய்வதே வெற்றிக்கான நிச்சய வழி. ஆறுதல் தேடாதே, தனியே அழுதுவிடு. பூமி போட்ட கணக்கு நாளை வாங்கும் வரவுக்கு இன்று நம்மை சுமக்கிறது. நினைத்தது நடக்குதோ இல்லையோ, ஆனால் நினைத்து கூட பார்க்க முடியாத பல விஷயங்கள் நம் வாழ்வில் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. சிலருக்கு வார்த்தைகளிலும் எழுத்துக்களிலும் இருக்கும் நேர்மை செயல்களில் மட்டும் இருப்பதில்லை. பிறர் மீது அக்கறை கொண்டுள்ளவர்கள்தான் நல்ல தலைமையாக உருவாக முடியும். ஒரு புத்தகத்தை திரும்ப திரும்ப எத்தனை முறை படித்தாலும் அதன் முடிவு மாறப்போவதில்லை. அதே போல்தான் சில உறவுகளும். யாருடைய அன்பிலும் ஆழமாக போகாதீர்கள், பின்னர் அவர்களே உங்கள் மனதை உடைத்து விடலாம். ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோ, இந்த உலகம் நீ எவ்வளவு கஷ்டப்படுறன்னு பார்க்காது, ஜெயிச்சியா தோத்தியான்னு மட்டும்தான் பார்க்கும். வாழ்க்கையே ஒரு வித்தியாசமான அனுபவம். சிலருக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும், பலருக்கு பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கும். குறை சொல்லும் வாயை செங்கல் வைத்து அடைத்தாலும் அது செங்கல் சரியில்லை என குறை சொல்லும். மணிக்கணக்கில் பேசுவதை விட்டுவிட்டு மனம் திறந்து சில நிமிடங்கள் பேசுங்கள், உறவுகள் நிலைக்கும். யார் எப்படி வேண்டுமானாலும் கதை கட்டலாம், எழுதியவனுக்குத்தான் கதையின் முடிவு தெரியும். உச்சிக்குச் சென்றவன்தான் பயத்தோடு வாழ்வான், தரையில் நிற்பவன் தைரியமாகத்தான் நடப்பான். இளமையும் காலமும் இருக்கும் வரை வாழ்க்கை புரியாது. வாழ்க்கை புரியும் போது உதவி செய்ய இளமையும் காலமும் இருக்காது. பலம் கொண்ட உடலை விட தன்னம்பிக்கை கொண்ட மனமே சிறந்தது. வெளிச்சமுள்ள இடத்தில் அலங்கார விளக்காக இருப்பதை விட இருள் சூழ்ந்த இடத்தில் மெழுகுவர்த்தியாய் இருப்பதே சிறப்பு.